என் கரியர் தான் முக்கியம் கோபால்.
கோபாலா?
அப்பலாம்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஒரு காமெடிக்காக சொல்றேன்.
ஆ சரி ஓகே. இல்ல அது யாரும் தெரிஞ்சுக்கலாம் தான். இல்ல எங்க வீட்டுக்காரர் பார்த்து கோபால் யாருன்னு கேட்டுருவார்ல, அதுக்காக தெரிஞ்சுக்கிறேன்.
ஏன் மேம் நீங்க வேற? அப்படி
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சுட்டு போயிடாதீங்க.
கன்ஃபியூஸ்.
டிஸ்க்ளைமர் போட்டுருங்க கீழே.
ஆமாமா கோபால். ஆமா.
முதல்ல உங்களுக்கு ஆக்டிங் ஆப்ஷன் வருது. பட் அதை விட்டுட்டு ஏன் மேம் டான்சர் சூஸ் பண்ணீங்க?
ஆமா. அந்த டான்ஸ் தான் எனக்கு அந்த பேஷன்மா.
விஜய், ajith இவங்க கூடலாம் நடிக்கிறீங்க. ஸோ அன்னைக்கு அவங்களோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி மேம் இருந்துச்சு?
எக்ஸ்பீரியன்ஸ்னா அப்ப நானும் ஒரு நியூ கமர் தான் இல்லையா? ஸோ நியூ கமர் நியூ கமரா தான் இருந்துச்சு. ஸோ ரொம்ப
ஸோ உங்க கூட நடிச்ச நடிகர்கள்லயே உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்? உங்கள்ல மட்டும்.
வம்பல மாட்டி விடுறீங்களா? Ajith சார்.
இப்ப விஜய் சார் பிடிக்காதா?
விஜய் சாரும் பிடிக்கும். அது
கவுண்டமணி சார் அப்படின்னாலே நிறைய பேச மாட்டார்.
இல்ல ஒண்ணும் இல்ல. நல்லா பேச நல்லா பேசுவார்மா.
நிஜமாவே எப்படி அவரு?
ஜாலியா இருப்பாரு. எனக்கு அப்படி தெரியல. நீங்க சொல்றது எனக்கு புதுசா இருக்கு.
அம்மா ஆக்டர், நீங்களும் ஆக்டர். பையன் அந்த ஆசை இருந்திருக்கு அவங்க பையனுக்கு நடிக்கணும் அப்படின்னு ஏதாவது
எனக்கு இருந்தது, அம்மாக்கு ரொம்ப இருந்தது. சீரியல் கூட வேலன்னு சொல்லிட்டு அம்மா நடிச்சிட்டு நடிச்சாங்க. அதுல ஒரு நாகம்மான்னு ஒரு கேரக்டர். அதுல வேலனா என் பையன் பண்ண வேண்டியது. எவ்வளவோ கேட்டாங்க. ஆனா அவர் பால்கனிலேருந்து பார்க்கறது தான் எங்களோட காதல் ரொம்ப மெயினா. மொட்டை மாடி காதல்.
மாதிரி மேம்.
அலைபாயுதே ஸ்டைல் ஸ்டோரி. அந்த மாதிரி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
ஓ, கல்யாணம் பண்ணிட்டு நீங்க உங்க வீட்லயும் அவர் அவங்க வீட்லயும்.
தனியா அவர் தனியா ஒரு ஒன் இயர் கிட்டத்தட்ட தனித்தனியா தான் இருந்தோம். பாட்டிக்கு டவுட்லாம் வந்துருச்சு. பையனை மட்டும் வீட்டில் சேர்க்காத, எனக்கு பிடிக்கல, அவன் சும்மா பொண்ணோடய
ம். ஏய், எப்படி மீட் பண்ணீங்க? எப்படி இந்த லவ் ஸ்டார்ட் ஆச்சு?
அவர் ஒரு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தார். அப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகல, அவருக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுல அந்த தட்டுல இருக்க ரோஸ் எடுத்து எனக்கு கொடுத்தாரு.
அப்படிதான் லவ் ஸ்டார்ட் ஆயிருக்கு.
என்ன சொல்றது, எல்லாருமே சொல்ற மாதிரி தான் தெரிஞ்சிரும்ல. இப்ப லவ் பண்றாங்க ஒருத்தங்கன்னா தெரியாம போயிடுமா? அப்பப்ப பேசுறது, ஃபோன் பண்றது, எப்படி இருக்க எப்படி இருக்கேன்னு எத்தனை வாட்டி எப்படி இருக்கேன் எப்படி இருக்கேன்னு கேட்டாலும்
ஸோ உங்க பையன் என்னைக்காவது சொல்லியிருக்காரா உங்க லவ் பார்த்து, அப்பா மம்மி மம்மி டாடி இவ்வளோ லவ் பண்றாங்களே அம்மாவும் அப்பாவும் அப்படின்னு சொல்லிட்டு?
இல்ல அப்படிலாம் சொன்னதில்லை. ஆனா எங்க அம்மாவும் அப்பாவும் அப்படிதான் இருப்பாங்க.
ஆ.
நான் நிறைய பார்த்திருக்கேன்.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்.
ம்.
எங்களோட ஒரு
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நைன்டிஸ்ல உங்களை எப்படி பார்த்தோமோ ஜோதி மீனாவை அதே எனர்ஜியோட இன்னைக்கும் நாங்கள் உங்களை பார்க்குறோம். ஏன்னா நாங்கள் வரும்போதே வாங்க வாங்கன்னு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வரவேற்றீங்க எங்களை. ஸோ எப்படி மேம் அந்த எனர்ஜியோட சீக்ரெட் என்ன?
எப்பவுமே அந்த எனர்ஜி இருக்குமா? சின்ன வயசுலேருந்தே அது அப்படிதான் இருக்கு.
டான்சருங்கிறதுனாலயா எப்படி?
இல்லை நம்ம ஜீன்லேயே எப்படி இருக்கும் என்னமோ தெரியல. நான் எப்பவுமே எனர்ஜியாக தான் இருப்பேன்.
Okay.
All time.
So career start பண்ணும்போது அந்த ஒரு பதினேழு வயசு இருக்குமா மேம் உங்களுக்கு? பதினேழு பதினாறு வயசு இருக்குமா?
இந்த கூட நைன்டி நைன்ட்டி நினைக்கிறேன். நைன்டீன் நைன்ட்டின்னு நினைக்கிறேன்.
ஓகே, அதான் அந்த ஒரு பதினேழு பதினாறு வயசு இருக்குமான்னு கேட்குறேன்.
ம் பதினஞ்சு வயசு இருக்குமான்னு தெரியல. பதினஞ்சு அது மேபி அந்த மாதிரி இருக்கலாம்.
ம். அந்த டைம்ல ஆக்டிங்கா டான்சரா அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் உங்களுக்கு வந்துச்சுன்னு நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருந்தீங்க பார்த்தோம்.
ஆமாம் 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 ஆமாம்
முதல்ல உங்களுக்கு ஆக்டிங் ஆப்ஷன் வருது, லீட் ரோலா?
ஆமாம் இருந்துச்சு. ஆமா.
பட் அத விட்டுட்டு ஏன் மேம் டான்சர் சூஸ் பண்ணீங்க?
அந்த டான்ஸ் தான் எனக்கு அந்த பேஷன்மா. ஸோ வந்து ஃபர்ஸ்ட்டு நான் டான்ஸ் கத்துக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். பரதநாட்டியம் கத்துக்கிட்டேன் ஆனா.
ம்.
அ கிளாசிக்கல் டான்ஸ் கத்துக்கிட்டேன் சின்ன வயசுலயே.
ம்.
அதுக்கப்புறம் எனக்கு வெஸ்டர்ன் மேல ரொம்ப இது இருந்தது. வெஸ்டர்னும் கத்துக்கணும், எல்லாமே கத்துக்கணும்னு. அப்புறம் கலாக்கா கிளாஸ்ல ஜாயின் பண்ணேன். அதுலேருந்து டான்ஸ் மேல தான் எனக்கு இது. அதுவும் அம்மா வந்து டான்ஸ் இல்லையா? ஸோ அத பார்த்து பார்த்து நமக்கு அதே ஒரு இது வந்துருச்சு.
ஸோ கலா மாஸ்டரோட டான்ஸ் குரூப்ல போய் சேர்றீங்க. டான்ஸ் கிளாஸ்ல டான்ஸ் கத்துக்கிறீங்க.
எஸ்.
ஏன் அவ்ளோ ஆர்வம் டான்ஸ் மேல? சின்ன வயசுல இருந்தே அப்படிதானா?
சின்ன வயசுலேருந்து எனக்கு டான்ஸ் பிடிக்கும்.
டான்ஸ் ஆடிட்டே இருப்பீங்க வீட்ல.
ஆ அப்போ சின்ன வயசுலலாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆடிட்டுருப்பேன். டான்ஸ் ஆடிட்டுருப்பேன்.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் அவங்க அந்த அங்க முடிச்சுட்டு வர டான்ஸ் கிளாஸ்ல வீட்டுக்கு வந்துருவோம்.
ம்.
வந்ததுக்கப்புறம் அத போட்டு டான்ஸ் ஆடி பார்ப்போம். அங்க என்ன கத்துக்கிட்டோமோ அத நாங்க வீட்ல ஆடுவோம்.
ஷூட்டிங் ஸ்பாட்ல கத்துக்கிட்டதா இல்ல?
இல்ல கிளாஸ்ல கத்துக்கிட்டது.
ஓ, டான்ஸ் கிளாஸ்ல.
அது அதோட முடியாது.
ஓகே.
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து அது தொடரும்.
Okay, okay.
அங்க என்ன பண்ணோமோ சில மூமெண்ட்ஸ் நமக்கு வராம இருக்கலாம்.
ம்.
அது கொஞ்சம் பெர்ஃபெக்ஷன் இல்லாம இருக்கிறதெல்லாம் வீட்ல வந்து டான்ஸ் போட்டு ஆடுறது. ஒரு பெட்டு ஒண்ணு போட்டுப்போம் கீழ மெத்த.
ம்.
அத போட்டு குச்சி குச்சி அதில மெத்த பென் பிஞ்சு போயிடும். அந்த அளவுக்கு குதிப்போம் அது மேல போட்டு.
ம். ம். ஆனா டான்ஸ் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்குமே அந்த ஸ்கூல் ஆனுவல் டேல the very first ஸ்டேஜ்ல நம்ம ஏறினது நம்ம எல்லாருக்குமே இன்ன வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அத பத்தி ஏதாவது சொல்றீங்களா மேம்?
அந்த மாதிரி என்ன டான்ஸ் ஆட வைக்கலங்க.
ம்.
ஏதோ அது கான்வென்ட் அது ஆக்சுவலா. ஏதோ ஒரு போயமு, ஒரு சிண்ட்ரெல்லா ஸ்டோரி அந்த மாரி தான் சொல்ல வச்சாங்க.
ஓகே. டான்ஸ் ஃபீல் பண்ணிருக்கீங்களா?
டான்ஸ்லாம் ஆட வைக்கவே இல்ல.
ஆனா நமக்கெல்லாம் ஆனுவல் டே வச்சு டான்ஸ் ஆட வைக்கலையேன்ட்டு.
ஆ டான்ஸ் ஆட வைக்கலன்னு ஃபீல் பண்ணியிருக்கேன் ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே. எந்த எந்த டைம்ல ஃபீல் பண்ணிருக்கீங்க அந்த மாதிரி?
அந்த டைம்லயே நம்ம எல்லாரும் டான்ஸ் ஆட நமக்கு டான்ஸ் தெரியும். நம்மள டான்ஸ்ல இறக்கலையே, நம்மள இவ்ளோ பெரிய இது குடுத்து படிக்க வைக்கிறாங்களேன்னு நெனைப்பேன். மைக்ல பேச வைக்கிறது அதெல்லாம் பண்ணுவாங்க. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் வேற. அங்கேயும் ஸ்ட்ரிக்ட் ஸ்கூல் ஸ்ட்ரிக்ட் ஸ்கூல்ல தான் சேர்த்தாங்க.
ம்.
அடங்கலன்ட்டு.
ம்.
அப்பயும் அடங்கல.
மேபி ஒருவேளை அம்மா டான்ஸரா இல்லாம வெறும் ஆக்டரா மட்டும் இருந்திருந்தாங்கன்னா உங்களுக்கு அந்த பேஷன் வந்திருக்குமா டான்ஸ்ல?
அது தெரியல. எனக்கு டான்ஸ் மேல ஒரு ஆர்வம் இருந்தது. அது லவ் அது என்னன்னு சொல்ல தெரியல எனக்கு.
ஓகே. ம்.
ஸோ எனக்கு டான்ஸ் ரொம்ப இப்பயும் ரொம்ப பிடிக்கும். டான்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்.
டான்ஸ் போட் மாரி படம்னா ரொம்ப பார்ப்பேன் நான்.
ம். அ இப்ப டான்ஸ் ஆடுற பழக்கம் இருக்கானா?
இருக்கு, இருக்கு.
ஆடுவீங்களா?
இருக்கு, இருக்கு.
சூப்பர் மேம், ஆரம்பமே நல்லா இருக்கே.
<laughs>
ஓகே. சோ கரியர் ஏன் ஹஸ்பண்ட் இருக்காரே, ஆடலாமே.
கூட ஆள் கிடைக்கல ஆடுறதுக்கு. கெடைச்சா ஆடலாம். அவரு ஆட மாட்டாரு. ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வந்தாங்கன்னா ஆடுவோம்.
கரியர் ஸ்டார்ட் பண்றீங்க, நல்லா போய்கிட்டு இருக்கீங்க. விஜய், ajith இவங்க கூடலாம் நடிக்கிறீங்க. இன்னைக்கு அவங்க எல்லாருமே உச்ச நட்சத்திரங்களா இருக்காங்க. ஸோ அன்னைக்கு அவங்களோட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி மேம் இருந்துச்சு?
எக்ஸ்பீரியன்ஸ்னா அப்ப நானும் ஒரு நா அ நியூ கமர் தான் இல்லையா?
ம்.
ஸோ நியூ கமர் நியூ கமரா தான் இருந்துச்சு. இப்போ அவங்க இதாயிட்டாங்க. அப்ப ஜென்ரலா நார்மலா தான் இருக்கும்.
ம்.
நார்மலா ஆனா அதிகமா அவங்க ரெண்டு பேருமே அதிகமா நான் அவங்க கூட பேசல.
ம்.
ஸோ ரொம்ப கான்வர்சேஷன் கிடையாது அவங்க கூட.
ம். ஓகே. நீங்க ரொம்ப ரிசர்வ்டா இருப்பீங்களா இல்ல அவங்க ரொம்ப ரிசர்வ்டா இருப்பாங்களா?
இல்ல அவங்க ஒரு வேள ரிசர்வ்டா இருக்காங்கன்னு நான் நெனச்சுக்கிட்டேனோ, இல்ல அவங்க அப்படி நெனச்சுக்கிட்டாங்களோ தெரியல. ஃபர்ஸ்ட்டு அ இது வந்து அம்மா கூடயே இருப்பாங்க. அதனால அந்த அளவுக்கு நான் யார்கிட்டயும் பேசவே பேசுறதே கொஞ்சம் பயப்படுவேன்.
ம். ஓகே.
நான் பயப்படல. இருந்தாலும் சார் வந்து விஜய் சார் வந்து ரொம்ப வெட்கப்படுவாரு ஆனா.
ம்.
அது அவரும் அவ்வளோ பேசல.
ஓகே. ஸோ உங்க கூட நடிச்ச நடிகர்கள்லயே உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்கும்?
நடிகர்.
ம். உங்க கூட நடிச்சவங்கள்ல மட்டும்.
வம்புல வம்புல மாட்டி விடுறீங்களா?
Ajith sir.
Ajith sir. இப்ப விஜய் சார் பிடிக்காதா?
Vijay சாரும் பிடிக்கும். அதுக்கு தான் கேட்டேன், நான் சொன்னேன், சொல்ல வந்தேன். <laughs> ரெண்டு பேருமே பிடிக்கும்.
ஏன் specific Ajith sir?
அவர்கிட்ட டான்ஸ் பிடிக்கும் எனக்கு. இவரோட இவர் இவரை பிடிக்கும் எனக்கு, எப்படின்னு சொல்ல தெரியல.
ஸோ கவுண்டமணி சாரோடய நீங்க நடிச்சிருக்கீங்க. கவுண்டமணி சார் தான் ஆக்சுவலி சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ் பண்ணியிருக்கீங்க கவுண்டமணி சாரோட.
ஆமாம், நிறைய மூவிஸ் பண்ணியிருக்கேன்.
ஸோ கவுண்டமணி சார் அப்படின்னாலே நிறைய பேச மாட்டார், வெளியே ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாரு அப்படிதான் கேள்விப்பட்டிருக்கோம்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நல்லா பேச நல்லா பேசுவார்மா, ஜாலியாக இருப்பார்.
நிஜமாவே எப்படி அவரு? ம்.
எனக்கு அப்படி தெரியல, நீங்கள் சொல்கிறது எனக்கு புதுசாக இருக்குது. உள்ள என்கிட்ட அவர் ஜாலியாக தான் இருந்தார்.
ஓகே.
அந்த டீமுக்கிட்டே ஜாலியாக தான் இருப்பார்.
ம்.
எங்கேயுமே அவர் ஜாலியாக தான் நான் பார்த்துருக்கேன்.
ம்.
ஸ்ட்ரிக்டாலாம் இருந்த மாதிரி எனக்கு தெரியவே இல்லை.
கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிறத தாண்டி கொஞ்சம் டெரரா இருப்பார் இவரு அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் இருக்க மாட்டாரோ?
அதெல்லாம் சும்மா ரூமர்ஸ்.
ஓகே.
அவர் ஜாலியாக தான் இருப்பார், ரொம்ப ஜாலியாக பேசுவாங்க.
ஓகே, ஓகே, ஓகே. ம். ஓகே. அண்ட் இப்போ திரும்பவும் கம்பேக் கொடுத்துருக்கீங்க. அண்ட் உங்க பையனும் டாக்டர் தானே மேம்?
ஆமாம்,
இப்போ அவங்க டாக்டர் ஆயிட்டாரு அப்படின்னும் போது இப்போ நீ அம்மா ஆக்டர், நீங்களும் ஆக்டர், பையன் அந்த ஆசை இருந்திருக்கு அவங்க பையனுக்கு நடிக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது?
எனக்கு இருந்தது, அம்மாவுக்கு ரொம்ப இருந்தது. ஒரு சீரியல் கூட வேலைன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அம்மா நடிச்சிட்டு நடித்தாங்க. அதில் ஒரு நாகம்மான்னு ஒரு கேரக்டர் நினைக்கிறேன்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதில் வேலைன்னா என் பையன் பண்ண வேண்டியது. எவ்வளவோ கேட்டாங்க, ஆனால் அவர் ஒத்துக்கல. அவருக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லை. பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
அவர் உங்க பையனே வேண்டான்னு சொல்லிட்டாரோ?
பேரனும் பாட்டியும் நடிச்சிருந்துருக்கலாம். இல்லை
உங்க உங்க பையனே வேண்டான்னு சொல்லிட்டாரோ?
இல்லை, அவங்க அப்பாவும் கேட்டு பாரு, அவனுக்கு அந்த சின்ன வயசில் அவனுக்கு என்ன தெரியும்?
ஓகே.
கேட்டு பார்த்தாலும் அவனுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட், அவன் ரொம்ப வெக்கப்படுவான். அவனுக்கு அந்த சினிமா அந்த அளவுக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறேன்.
Okay, okay.
ரொம்ப ஷை டைப் வேற.
நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வருது. ஒரு உச்ச நட்சத்திரமா இருக்கீங்க டான்ஸ்ல. ஒரு ஒரு கிளாமரஸ் டான்சர் அப்படின்னா நீங்களும் ஒருத்தங்க அம்மா அம்மா மாதிரியே வந்துட்டு இருந்தீங்க.
ஆமாம்,
பட் அந்த டைம்ல ஏன் மேம் மேரேஜ் லைஃப்பை சூஸ் பண்ணிட்டு இப்படி வந்துட்டீங்க நீங்க? ஏன் அந்த ஒரு பிரேக் உங்களுக்கு?
என்ன சொல்கிறது, லவ்வுன்னு தான் சொல்ல முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? எல்லாருக்குமே இது ஹேப்பன்ஸ் இல்லை லைஃப்பில்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி ஆயிடுச்சு. ஃபுல்லாகவே டேர்ன் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆனா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல எனக்கு என் கரியர் தான் முக்கியம் கோபால், நான் வந்து உங்களை விட்டுட்டு வரமாட்டேன், கரியரை விட்டுட்டு உங்க கூட வரமாட்டேன் அப்பெல்லாம்
கோபாலா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
ஒரு காமெடிக்காக
ஆ சரி, ஓகே.
சொல்றேன்.
இல்லை அது யாரும் தெரிஞ்சுக்கலாம் தான். இல்லை எங்கள் வீட்டுக்கார் பார்த்து கோபால் யாருன்னு கேட்டுருவார்ல, அதுக்காக தெரிஞ்சுக்கிறேன்.
ஏன் மேம் நீங்க வேற அப்படி
குதூகலமா இருக்க குடும்பத்துல கும்மி அடிச்சிட்டு போயிடாதீங்க.
கன்ஃபியூஸ்.
டிஸ்க்ளைமர் போட்டுருங்க கீழே.
ஆமாம்மா, கோபால் கிடையாதுன்னு போட்டுருங்க.
ஓகே, ஒரு காமெடிக்காக சொன்னது. எனக்கு கரியர் தான் முக்கியம், எனக்கு லவ்லாம் இல்லை, என்னோட கரியர்ல நான் சைன் பண்ணும் அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஈவன் இப்போ இருக்கக்கூடிய விமன் மோஸ்ட்லி வந்து கரியர் மேல இருக்காங்க, இண்டிபெண்டா இருக்கணுன்றதுக்காக.
இல்லை,
பட் நீங்க வந்து லவ் தான் முக்கியம் அப்படின்னு போனதுக்கு ஏதாவது ஒரு ரீசன் இருக்கும்ல?
அந்த ஜென்ரேஷன் அப்படி, இந்த ஜென்ரேஷன் இப்படியோ, அப்படி இருக்கலாம்ல.
என்ன சிம்பிளா முடிச்சிட்டீங்க?
இல்லை இல்லை, இப்போ நான் ஒரு வேளை இப்படி இருந்தால் இப்படி தான், இப்படி நீங்கள் சொன்ன மாதிரி தான் இவங்க சொல்கிற மாதிரி தான் நானும் சொல்லியிருப்பேன்.
ம்.
கெரியர் தான் முக்கியம், அப்புறமா அது பண்ணிக்கலாம். நான் அப்போ எனக்கு அந்த அளவுக்கு தெரியல, அந்த அளவுக்கு மெச்சூரிட்டி வேற இல்லை அப்போல்லாம்.
ம்.
ஸோ அப்போ இது இது கண்ணை மூடி இது போட்டு விட்ட மாதிரி இருந்தது.
ம்.
நம்ம கல்யாணம் பண்ணிக்கணும், அவரை பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதுதான் எனக்கு தெரிஞ்சது, வேற எதுவுமே தெரியல.
ஏன் ஏன் இவ்ளோ லவ்?
தெரியலையே.
தெரியல.
கொஞ்சம் சொல்லுங்க. உ- உங்க லவ் ஸ்டோரி சொல்லுங்க.
எப்பவுமே அந்த லவ் இப்போ
அப்ப நாங்க தெரிஞ்சுக்கிறோம் ஏன் இவ்ளோ லவ்ன்ட்டு.
லவ் ஸ்டோரி நான் எல்லாத்துலயுமே சொல்லிட்டேன். எத்தன வாட்டி அதே சொல்றது?
பரவாயில்ல சொல்லுங்க மேம்.
அலைபாயுதே ஸ்டைல் ஸ்டோரி.
ம்.
சிம்பிளா சொல்ல வந்தா.
ம்.
அந்த மாரி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம்.
ம். ஓ! கல்யாணம் பண்ணிட்டு நீங்க உங்க வீட்லயும், அவர் அவங்க வீட்லயும்.
தனியா, அவங்க தனியா. ஒரு ஒன் இயர் கிட்டத்தட்ட தனித்தனியா தான் இருந்தோம்.
வீட்ல தெரியாதா நான் கல்யாணம் பண்ணது?
அவங்க வீட்ல தெரியாது. எங்க வீட்லலாம் தெரிஞ்சு போச்சு. அவங்க வீட்ல கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தெரிஞ்சுச்சு.
என்ன சொன்னாங்க ரெண்டு பேர் வீட்லயும்?
அனுப்பிச்சுட்டாங்க அவங்க வீட்லருந்து அவரு.
அப்புறம் எப்படி?
<laughs> அப்புறம் அப்படியே எல்லாம் வந்து சமாளிச்சு எல்லாம் வர வேண்டியது தான். அப்புறம் எங்க வீட்ல வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அம்மாவும் ரொம்ப டெரரா தான் இருந்தாங்க.
ம்.
ஸோ வந்து அப்பா சப்போர்ட்டு.
அப்பா? ம்.
அப்பா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ஆனா அவர் உங்க ரிலேட்டிவ் தானே கேள்விப்பட்டிருக்கோம் மேம். ரிலேட்டிவா இருந்தும் ஏன் இவ்ளோ அப்போஸ் பண்றாங்க?
அ தூர ரிலேட்டிவ்மா. ஆனா வந்து என் ஏஜ் கொஞ்சம் சின்னதுல்ல அப்போ.
ம்.
கேரியர்லாம் விட்டுட்டு நெறைய மூவிஸ் பத்து மூவிஸ் கையில இருக்கு. அப்ப நான் போய் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னா வீட்ல விடுவாங்களா? விடமாட்டாங்கல்ல. அவங்களுக்கும் ஒரு இது இருக்கும்ல. பொண்ணு பெரிய ஆர்டிஸ்ட் ஆகணும். <tsk> நல்லா டான்சர் ஆகணும். ஏதோ ஒண்ணு அம்மாவோட ஒரு ஆசைகள் இருக்கும்ல. அத நான் பிரேக் பண்ணிட்டு வர மாரி தானே இருந்தது. கரெக்ட் தானே? இப்ப யோசிக்கும்போது அம்மாக்கு அப்படிதான் திங்க் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது. அப்ப அந்த ஏஜ்ல எனக்கு ஒண்ணுமே தெரியல.
பட் அதுக்கப்புறமா நெறைய பேர் பேலன்ஸ் பண்றாங்கல்ல. ஃபேமிலி ஒரு பக்கம், அ கரியர் ஒரு பக்கம்ன்ட்டு. அந்த மாதிரி பண்ணியிருக்கலாமே நீங்க நெனச்சிருந்தா.
கரெக்ட். அது அது எங்க அம்மா பண்ணாங்க. அது எனக்கு பண்ண வரல. எனக்கு அது தெரியல எனக்கு எப்படின்னு. எனக்கு இதுதான் வாழ்க்கைன்னு நான் முடிவு பண்ணிட்டேன்.
ம். மேபி அம்மா கிட்ட கேட்டிருந்தா அம்மா உங்களுக்கு கைட் பண்ணியிருப்பாங்கல்ல. அவங்க எப்படி பேலன்ஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி.
இல்ல அம்மா வந்து என் இஷ்டமா விட்டுட்டாங்க. நீ நடிக்கிற அதுக்கப்புறம் நெறைய மூவிஸ் வந்துச்சுல நான் நடிக்க மாட்டேன் நானே தான் சொல்லிட்டேன்.
ம்.
அது ஏன் சொன்னேன்னு தெரியல எனக்கு.
ஓகே.
ஒரு வேள ஃபோக்கஸ் பண்ண முடியாதோ, இல்ல அவருக்கு ஏதாவது அ <tsk> அவர நான் கவனிக்க முடியாம கூட போயிடலாம். ஏன்னா அவர் டாக்டர் புரொஃபஷன் வேற, நான் வேற. அவர் வர டைம் நான் இருக்கணும் வீட்ல.
ம்.
எனக்கும் வந்து லேட் லேட் ஆகும் ஷூட்டிங்ஸ் இல்லையா?
ம்.
ஸோ அப்படிதான் போயிடுச்சு அது.
மேபி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
மேபி டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது.
ஓகே. ஓகே.
எல்லாம் பார்க்கும்போது இப்ப நல்லா தான் இருக்கு விடுங்க. என்ன பண்ண முடியும்? <laughs>
ம். ஸோ இப்ப இருக்க லவ் அப்படின்னா, எங்களுக்கு ஈஸி அக்சஸபிள் எல்லாமே இருக்கு மேம். மொபைல் ஃபோன் இருக்கு. நாங்க நேர்ல பார்க்கணும்னு கூட அவசியம் இல்ல. வீடியோ கால் கூட பண்ணி பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் இருக்கு, இன்ஸ்டாகிராம் இருக்கு.
கண்டிப்பா.
பட் அந்த டைம்ல பார்க்க முடியாது, பேச முடியாது.
இப்ப ரொம்ப ஈஸியா இருக்கு.
டெலிஃபோன் மட்டும் தான் இருக்கும். ஒண்ணு நம்ம வீட்ல ஃபோன் இருக்கணும். அப்படி இல்லாட்டி பிசிஓ பூத் தேடி போணும். ஸோ எப்படி அத மேனேஜ் பண்ணீங்க? டெய்லி பார்க்காம, பேசாம. இல்ல டெய்லி பேசுவீங்களா ஃபோன்ல?
இல்ல டெய்லி நாங்க பார்ப்போம். டெய்லி நாங்க பார்ப்போம். அ நீங்க சொன்னீங்கல்ல, அந்த டெலிஃபோன்ல வந்து ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணுவோம். ஒரு எயிட் தேர்ட்டிக்கு மார்னிங் ஒரு ஃபோன் பண்ணுவாரு.
ம்.
அவரு அந்த டைம்ல வந்து கா காலேஜ் போறதுக்கு அந்த அந்த ஒரு பிசிஓ மாரி அங்க இருக்கும். உள்ளயே ஹாஸ்டலுக்குள்ள. ஸோ அதுலேருந்து ஒரு ஃபோன் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் ஒரு அதுக்கப்புறம் பிரேக்ல ஒரு ஒன் தேர்ட்டிக்கு ஃபோன் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் முடியும்போது ஒரு ஃபோன் வரும். மூணு அந்த ஃபோன் கிட்டயே நான் உட்காந்துருப்பேன் அந்த டைம்ல. ஷூட்டிங் இருந்தா அது முடியாது. அந்த அந்த டைம்ல நான் அப்படி உட்காந்துருப்பேன். அப்ப சொல்லுவாரு ஏழு மணி ஆனா நாங்க மீட் பண்ணுவோம். எப்படின்னா நான் பால்கனிலேருந்து நிப்பேன். அவர் வெளிய அப்படியே போவாரு.
காலையில ஏழு மணிக்கா?
காலையில இல்ல. ஈவினிங் நை அவரு காலேஜ் முடிச்சுட்டு வரது போரூர் ராமச்சந்திராலேருந்து வரதுக்கு டைம் ஆயிடும்.
Night ah okay. Okay, okay, okay.
அ ஈவினிங். பால்கனிலேருந்து பார்க்கறது தான் எங்களோட காதல் ரொம்ப மெயினா.
மொட்டை மாடி காதல் மாதிரி.
ரொம்ப மொட்டை மாடி காதல்.
ஆ.
அப்படியே போறது, இப்படியே போறது. அப்படியே போறது, அப்படியே போறது. அது.
பார்த்துட்டு வெறும் ஹாய் சொல்லியே வாழ்ந்திருக்கீங்களா மேம்?
பார்த்துட்டு ஆமா பார்த்துட்டு.
எத்தன வருஷம் மேம் அந்த மாரி ஓடுச்சு?
அது நெறைய வருஷம் ஓடுச்சுமா. அதுல வந்து வெளிய போனதும் உண்டு. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்டோட வெளிய போறேன். இப்ப அம்மா இல்லல்ல தைரியமா சொல்லலாம்.
<laughs>
அ ஃப்ரெண்டோட வெளிய போறேன், பீச்சுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவ ஸ்கூட்டி அ கைனெடிக் ஹோண்டான்னு ஒண்ணு இருந்தது அப்ப. அவ அது வச்சிருந்தா. நாங்க ரெண்டு பேரும் கிளம்பி போயிடுவோம். அப்புறம் அவர் அங்க பீச்சுக்கு வருவாரு. ஸோ அப்படி மீச் மீட் பண்ணுவோம். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப இடங்கள்லாம் போனதில்ல.
ம்.
அ மூவியெல்லாம் கூட ரொம்ப பார்த்தது. ஏதோ ஒரு மூவியோ ஏதோ ஒண்ணு பார்த்துருக்கோம். ரொம்பலாம் கூட போனதில்ல.
ம். சண்டைலாம் நிறைய வருமாண்ணா உங்க ரெண்டு பேருக்கும்?
ம். சண்டலாம் நெறைய வரும்.
மீட் பண்றதே கஷ்டமா இருக்கே, எப்படி மேம் சண்டை வரும்?
சண்ட வரும். வராமயா இருக்கும்? சண்டலாம் வரும்.
சப்போஸ் இப்ப நீங்க ஷூட் போயிடுறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல அவர் கால் பண்ணிடுறாரு, இல்ல ஷூட் போறதுக்கு முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணிடுவீங்களா?
ஆமா. இன்ஃபார்ம் அதுவும் வீட்ல தானே ஃபோன் இருக்கு. வெளிய எடுத்துட்டு போற மாரி மொபைல் இல்லையே இப்போ.
ம்.
ஸோ அந்த இல்லையே. நான் வந்து ஹாஸ்டலுக்கு ஃபோன் பண்ணணும்.
நாளைக்கு இத்தனை மணிக்கு ஷூட் போறேன், ஃபோன் பண்ணிடாதீங்க, வீட்ல மாட்டிப்பேன் அப்படி சொல்லிடுவீங்க.
அ இல்ல அவர் பண்ண மாட்டாரு. அவருக்கு தெரியும். நான் ஷூட் போறேனால வீட்டுக்கு பண்ண மாட்டாரு.
ஓகே.
ஏன்னா எங்க பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஓகே. ம்.
எ நடுவுல ஒரு இன்டர்காம் இருக்கும். அவங்க அதிலேயே வெயிட்டிங்ல இருப்பாங்க. யாரு ஃபோன் பண்றான்னு பார்க்கறதுக்கு. அதனால பேச ரெண்டு பேருக்குமே தெரியும். இங்க ட்ரிங்குன்னு அடிச்சா அவங்க ஃபோன் அங்க மேல எடுத்துருவாங்க. அது எங்களுக்கு தெரியும்.
அந்த மாதிரி எடுத்திருக்காங்களா?
எடுத்திருக்காங்க.
என்ன பண்ணுவீங்க எடுத்தா?
எடுத்துட்டு இவரு பே இவரு அ சொந்தக்காரர் தான். தூரத்து சொந்தக்காரர்ன்னு தெரியும் அவங்களுக்கு.
ம்.
இவரு ஃபோன் பண்ணும்போது அங்க டக்குன்னு எடுக்கிறது எங்களுக்கு தெரியும் மேல.
ம்.
அது மேபி கட் பண்ணிடுவோம். இல்ல எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கீங்களான்னு கேட்குவாரு. கேட்டுருவாரு. நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவேன் அவ்வளோதான்.
ம். ஓகே, ஓகே.
அவங்க இதே நோட்டீஸ் தான் அவங்க வேல எப்பவுமே.
ம்.
இதுதான் என் பின்ன ஆமா பாட்டி ரொம்ப ஆமா.
பாட்டிக்கு அப்ப டவுட் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
பாட்டிக்கு டவுட்லாம் வந்துருச்சு.
ஓகே, ஓகே, ஓகே.
வந்துட்டு எங்க அம்மாட்ட சொன்னாங்களாம், "இந்த பையன மட்டும் வீட்ல சேர்க்காத. எனக்கு புடிக்கல அவன.
ம். ஓகே.
அவன் சும்மா பொண்ணோடயே பேசிக்கிட்டு இருக்கான் உட்காந்துகிட்டு."
போட்டு உடைச்சிட்டாங்க.
இல்ல வந்து ஒரு வீட்டுக்கு வருவாங்கல்ல.
ம்.
விருந்தாளி எல்லாரும் வருவாங்க. இவரு மட்டும் என் கூடயே அங்க, அங்க பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு டிஃபரண்டா தெரியும்ல. இவன் பொண்ணோடயே பேசிட்டு இருக்கான். இவன மட்டும் நீ வீட்டுக்குள்ள சேர்க்காத அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
சொல்லிட்டாங்க.
எங்க பாட்டிக்கு அவர கண்டாலே பிடிக்காது வேற.
ஏய், எப்படி மீட் பண்ணீங்க? எப்படி இந்த லவ் ஸ்டார்ட் ஆச்சு?
அவரு ஒரு கல்யாண பத்திரிக்கை வைக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாரு. அப்பதான் ஸ்டார்ட் ஆச்சு. அது எனக்கு ஸ்டார்ட் ஆவல.
தூரத்து சொந்தம்னாலே கல்யாண பத்திரிக்கையில தான் ஆரம்பிக்கும் எல்லாமே.
ஆமா. நான் எனக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆவல.
ம்.
அவருக்கு என்ன புடிச்சிருக்குன்னு நெனைக்கிறேன்.
ம்.
அதுல அந்த தட்டுல இருக்க ரோஸ் எடுத்து எனக்கு குடுத்தாரு. அது எடுத்தோனே ரோஸ் குடுத்தாரு எனக்கு.
ம். வீட்ல எல்லாரும் முன்னாடியும்.
சரி அது சொந்தக்காரங்க தானே! சும்மா அந்த கல்யாணத்துக்கு ரோஸ் வச்சு பத்திரிக்கை குடுங்க. எனக்கு அத பத்த தெரியல. அப்புறம், அப்புறம், அப்புறம் தான் அது எனக்கு தெரிஞ்சுச்சு. உடனே திரும்பி ஒரு பத்து நாள் கழிச்சு அவரோட பர்த்டேக்கு எங்க வீட்டுக்கு வந்துட்டாரு. அ ஒரு நாள் ஃபுல்லா எங்க வீட்லயே இருந்தாரு. எங்க எங்க கூடயே இருந்தாரு. அப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் டவுட் வந்துச்சு. ஏன் இவரு அங்க காலேஜ்லலாம் விட்டுட்டு நம்ம கூட வந்து இங்க பர்த்டே அவர் பர்த்டேவ என் கூட ஸ்பெண்ட் பண்றாருன்னு.
ம். அதுவும் இவ்ளோ நாள் இல்லாம இப்ப புதுசா.
அது ஸ் ஆ இப்ப புதுசா தானே பார்த்துருக்காரு. அதுக்கு முன்னாடி நாங்க பார்க்கலையே!
ஓகே, ஓகே, ஓகே. ஆ.
நாங்க அவ்வளோ மீட் பண்ணிக்கிட்டது இல்ல.
ம், ம், ம்.
என்ன சின்ன வயசுல பார்த்துருக்காரு. ஒரு கல்யாணத்துல என்ன தூக்கி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காரு. அது ஞாபகம் இல்ல எனக்கு அது. அப்புறம் பெரியவங்க சொல்லி தான் தெரியும் எனக்கு.
Okay, okay.
அப்ப நான் அவரோட சின்ன பொண்ணா இருந்திருப்பேன்ல.
அப்படிதான் லவ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் என்ன சொல்லி ப்ரப்போஸ் பண்ணாரு?
ஆமாமா. என்ன சொல்றது? எல்லாருமே சொல்ற மாரி தான். தெரிஞ்சிரும்ல. இப்ப லவ் பண்றாங்க ஒருத்தங்கன்னா தெரியாம போயிடுமா?
ம்.
அப்பப்ப பேசுறது, ஃபோன் பண்றது, எப்படி இருக்க? எப்படி இருக்கேன்னு எத்தன வாட்டி எப்படி இருக்கேன்? எப்படி இருக்கேன்னு கேட்டாலும் தெரிஞ்சு போயிடும்ல. ஸோ அந்த மாரி தான்.
ஓகே. ஸோ இப்படி
இப்போ மாதிரி அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் இல்லை. ஆனால்
அது அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெக்னாலஜியா வளர்ந்துருக்கும்ல. அதுக்கப்புறமா மொபைல் ஃபோன் வந்திருக்கும், பட்டன் ஃபோன். அதுக்கப்புறமா இப்போ டச் ஸ்க்ரீன் ஃபோன் வந்துருச்சு. இப்போ வீடியோ கால்ல பேச ஆரம்பிக்கலாம்.
ம்.
ஸோ அந்த ஜெனரேஷன் கேப் எப்படி பார்க்குறீங்க? அந்த லவ் அப்படியே தான் இருக்கா உங்களுக்கு எப்படி?
லவ் அதே மாதிரி தான் இருக்கு. ஆனால் இப்போ தான் எல்லா லவ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். இல்லை எல்லாமே அவங்களுக்கு வசதியாக இருக்குது. எங்களுக்கு அந்த வசதியெல்லாம் எதுவுமே இல்லையே. இப்போ நினைக்கும் போது இப்போ பிறந்திருக்கலாமே இந்த ஜென்ரேஷனில் ரெண்டு பேரும் இருக்கு.
ம். ஓகே. ஸோ உங்க பையன் என்னைக்காவது சொல்லியிருக்காரா? அ உங்க லவ் பார்த்து, அப்பா மம்மி மம்மி டாடி இவ்ளோ லவ் பண்றாங்களே அம்மாவும் அப்பாவும் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்ல அப்படிலாம் சொன்னதில்ல. ஆனால் எங்கள் அம்மாவும் அப்பாவும் அப்படி தான் இருப்பாங்க.
ஆ.
நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ம். ம்.
அவங்க ரெண்டு பேரும் மேட் ஃபார் ஈச் அதர்.
ம்.
எங்களோட ஒரு படி மேலே.
ஓகே.
அவங்க லவ் ஸ்டோரி சூப்பராக இருக்கும். அவங்க ரொம்ப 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 லவ் லவ் கப்பல்.
ம்.
எங்கே போனாலும் ஒன்றா போவாங்க. எங்கே போனாலும் அவங்க அவங்கள பார்த்தே நான் நிறைய அது மாதிரி இது பண்ணியிருக்கேன். சண்டையும் போடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. யார் வீட்லேயும் சண்டை இல்லாமல் இருக்காது.
ம். ம், ம், ம்.
பட் ரொம்ப அவங்களும் லவ் மேரேஜ் தான். அவங்களும் ரொம்ப நல்ல பேராடா.
ம். எந்த அளவுக்கு மிஸ் பண்றீங்க இப்ப அம்மாவையும் அப்பாவையும்?
ரொம்ப மிஸ் பண்ணுறேன் ரெண்டு பேரையுமே.
உங்க பையன் உங்களோட லவ்வ பார்த்து வியந்திருக்காரான்னு கேட்டேன். நீங்க உங்க அம்மா அப்பாவ பார்த்து லவ் பண்ணது வியந்திருக்கேன்னு சொல்றீங்கல்ல. அப்ப இருந்த அந்த லவ் அப்படிங்கிறது லைக் வியந்து போற அளவுக்கு ரொம்ப பாண்டிங்கா அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா இப்ப இருக்கவங்க சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் வந்து சண்டை போட்டுறாங்க. கொறட்ட விட்டாலாம் டிவோர்ஸ் விடுறாங்கல்ல மேம். நிறைய நியூஸ் பார்க்கிறோம் நம்ம. என்ன நினைக்கிறீங்க அத பத்திலாம்?
டைவர்ஸ்ன்றது ஃபஸ்ட்டு அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வேணுமா. முதல்ல ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தாங்களோ அதே கல்யாணத்துக்கு அப்புறமும் இருக்க தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி அவங்கள பார்த்த மாதிரியே திருப்பி அதே மாதிரி இருக்கணும். இப்போ வந்து அதுக்கப்புறம் குறை சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? அது இருக்குல்ல.
ம்.
அப்போ எதுவுமே கண்ணுக்கு தெரியாது, எல்லாருக்கும் ஆஹான்னு இருக்கும். அதுக்கப்புறம் இது பண்ண மாட்டேன் அது பண்ண மாட்டேன்றது அதெல்லாம் முதல்லயே அவங்க இப்படிதான்றது நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணிக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அந்த எக்ஸ்பெக்டேஷன் கம்மி பண்ணாலே எந்த ஒரு இதுவும் இதாகாது. எங்கள் ஹஸ்பண்ட் கேர் பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அதெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் இதாகாதுன்னு நினைக்கிறேன்.
அந்த கேரிங் அப்படிங்கிறது பேசிக்கா எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கல்ல.
கேரிங் இருக்கும், பேசிக்காக ரொம்பவும் எக்ஸ்பெக்டேஷன் ஆகக்கூடாது.
ம். ம்.
ஐயோ இப்போ இவர் இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் அதெல்லாம் நம்ம இதாகாது. என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி தான். அதே மாதிரி ஈகோ ஈகோ இருக்கக்கூடாது.
ம்.
ஈகோ தான் இப்போ எல்லாருக்குமே நிறைய இருக்குதுன்னு நினைக்கிறேன். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். சண்டை எல்லாருக்கும் தான் வரும், வராதவங்களே கிடையாது. ஆனால் அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த விட்டு கொடுக்கறது, ஒருத்தர் பொறுமையாயிடணும். அப்படின்னும் போது தான் நம்ம லாங்காக அது இதாகும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் டைவோர்ஸ் அந்த மாதிரிலாம் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
ஓகே.
ஃபஸ்ட்டு கொடு விட்டு கொடுக்கறது தான் மெயின் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில்.
ம். சோ இ இப்ப இவ்ளோ பேசுற ஜோதி மீனாக்கு கல்யாணம் ஆகும்போது இந்த மெச்சூரிட்டி இருந்துச்சா?
இல்லை இல்லை சண்டை வரும். ஆனால் டைவோர்ஸ் வரைக்கும்லாம் போகாது.
ம். <laughs> அச்சோ! அப்படி கேட்கல மேம்.
சும்மா சண்டை வரும். ம்.
ஜெனரலா கேட்கிறேன்.
ஜென்ரலாக மெச்சூரிட்டி இல்லைங்க.
யோசிச்சிருக்கீங்களா? ஆ.
நிறைய மெச்சூரிட்டி விளையாட்டுத்தனமாக தான் இப்பயும் அந்த விளையாட்டுத்தனம் இருக்குது. அது ரொம்ப இருக்கும் விளையாட்டுத்தனம்.
ம்.
அப்போ எங்கள் வீட்டுக்காரர் தான் என்னை வந்து இப்படி விளையாடக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது நிறைய எனக்கு சொல்லி கொடுத்துருக்காரு.
ம்,
நான் ரொம்ப ஜாலியாக ஜாலியாக இருந்துட்டு இருந்துட்டேன். நான் ஒரே பொண்ணு, ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்ந்துட்டாங்க.
ம்.
ஸோ ரொம்ப ஜாலியாக இருந்த இருப்பேன். அதெல்லாம் இப்படி தான் பேசணும், இப்படி தான் பேசக்கூடாதுன்னு அவர் தான் எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இது பண்ணார்.
அம்மா ஏதாவது கைட் பண்ணியிருக்காங்களா? கல்யாணம் ஆயிடுச்சு, இனிமே நீங்க இப்படிதான் இருக்கணும் ப்ராப்பரா, இப்படிதான் வந்து ஃபேமிலியை பாத்துக்கணும் அப்படின்லாம் ஏதாவது?
அதெல்லாம் நானே எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அம்மாலாம் எதுவுமே இது பண்ணல.
ஓகே. ஓகே.
அம்மா ஷூட்டிங் போயிடுவாங்கங்க. ஆனால் நான் தான் என் பையனை ஃபுல் அண்ட் ஃபுல் நான் நான் மட்டும்தான் இருக்கணும்.
ம்.
அவரும் போயிடுவார்.
ம்.
அப்பாவும் நானும், அப்பா ஷூட்டிங் அம்மா கூட போயிடுவாங்க. ஸோ நான் ஒன்லி ஒன் தனியாக இருந்து நான் இவ்வளோ தூரம் என் பையனை படிக்க படிக்க வச்சு எல்லாம் பண்ணி எல்லாம் நானே கற்றுக்கிட்டது. எனக்கு எதுவுமே எனக்கும் தெரியாது, சின்ன வயசு இல்லையா, Self train.
ம். செல்ஃப் ட்ரெயின்டு. ம்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.